பொதுவாகவே வவ்வால்கள் நைட்டு தான் இரை தேடும். காரணம், அதுகளுக்கு நைட்டு தான் நல்லாவே கண்ணு தெரியும். அதே சமயத்தில் பகலில் அவைகளால் சரியாக பார்க்க கூட முடியாது. அதனால் பெரும்பாலும் வவ்வால்கள் பகலில் நல்லாவே தூங்கிடும். அப்படித்தான் ஒரு மரத்தில் இருந்த வவ்வால் உட்கார்ந்தபடி தூங்கிட்டு இருந்துச்சு. ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்த வவ்வாலோட கால்பிடி நழுவி மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. அந்த மரத்தடிக்கு அடியில் வாழ்ந்திருந்த கீரி ஓடி போய் அந்த வவ்வாலை லபக்குன்னு பிடிச்சிக்கிடுச்சு. அந்த கீரி வவ்வாலை திங்க போகிற நேரத்தில் வவ்வால் கண் விழிச்சிச்சு. கீரியாரே, நான் உங்களை என்ன செஞ்சேன், என்னை ஏன் தின்ன போறீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கீரி, உன்னை போல பறவையை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இன்னும் சொல்லப்போனால் பறவை தான் என்னோட முதல் விரோதி. அதனால் உன்னை கொன்று ஆசை தீர உண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு. கீரியாரே, நீங்கள் நினைக்கிறது ரொம்பவும் தப்பு. நான் ஒரு பறவையே இல்லை. பறவைன்னா முட்டை போடும், அடகாக்கும். நானும் குட்டி போட்டு பால் கொடுக்குறேன். அதனால் நான் பறவையும் இல்லை, அதுபடி பார்த்தா உங்கள் எதிரியும் இல்லை. அதனால் நீங்கள் என்னை தாராளமாக விட்டுறலாம் அப்படின்னுச்சு. உடனே அந்த கீரி யோசிச்சுது, வவ்வால் சொல்கிறது சரிதானே, இது ஒரு விலங்கு, நம்ம நினச்சது தப்பு தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. உடனே வவ்வாலை விட்டுடுச்சு. அந்த வவ்வாலும் நிம்மதியாக பழையபடி அதோட மரத்தில் போய் உட்காந்துக்குச்சு. சில நாட்கள் நகர்ந்துச்சு. மறுபடியும் வவ்வால் மரத்துல இருந்து தூங்கிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துருச்சு. இந்த முறையும் வவ்வால் அந்த கீரி பிடிச்சிருச்சு. அந்த கீரி வவ்வாலை தின்ன போகிற நேரத்தில் உடனே வவ்வால், கீரியாரே, நான் தான் அன்னைக்கே சொன்னேனே நான் உங்கள் எதிரி இல்லைன்னு, பிறகு என்னை ஏன் பிடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த கீரி சொல்லுச்சு, வவ்வாலே, நான் பறவைகளோட ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கிட்டேன். இப்போ விலங்கு தான் என்னோட விரோதி, அதனால நான் உன்னை தின்ன போகிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த வவ்வால் கீரிக்கிட்ட, கீரியாரே கீரியாரே, ஒரு நிமிடம் நான் சொல்கிறத கேளுங்க. நான் இதுவரையில் என்னை விலங்குன்னு தவறாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். நேற்று தான் எனக்கே தெரிஞ்சிச்சு நான் விலங்கு இல்லை ஒரு பறவைன்னு. வேணும்னா நீங்களே என்னோட ரெக்கைகளெல்லாம் பாருங்களேன். நானும் தரையில் இருக்கிறத காட்டிலும் பறவைகளை போல் வானத்தில் தான் அதிகமாக பறக்கிறேன். அதனால் பறவைகள்கிட்ட நீங்கள் செஞ்சுக்கிட்ட உடன்படிக்கைப்படி நான் உங்கள் நண்பன். அதனால் நீங்கள் என்னை தாராளமாக விட்டுறலாம் அப்படின்னு சொல்லுச்சு. வவ்வாலோட வார்த்தைகளை கேட்டு அந்த கீரி யோசிச்சது. அதுக்கப்புறம் வவ்வால் சொல்கிறது சரிதானே பட்டது. அதனால் அந்த கீரி வவ்வாலை பார்த்து, நீ சொல்கிறது உண்மைதான், பிழைச்சு போ அப்படின்னு சொல்லி வவ்வாலை விட்டுடுச்சு. சிலர் எதுக்கெடுத்தாலும் விதி விதின்னு நொந்துக்குவாங்க. ஆனால் அந்த விதியை கூட மதியால் வென்றிடலாம். அப்படிப்பட்டவன் தான் திறமசாலி. அவனால் எப்படிப்பட்ட ஆபத்துல இருந்தும் விடுபடிட முடியும். அதுக்கு இந்த கதையில் வர வவ்வால் தான் உதாரணம். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.